சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவனை மகிமைப்படுத்துகிறத பார்த்து கொண்டே வருகிறோம். நிச்சயம் இது எனக்கு பிரயோஜனமாக இருக்குது, உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். இந்த மகிமைங்கிற வார்த்தையை ரொம்ப இதுதான் மகிமை அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே முடியல. ஏன்னா மகிமைங்கிறது அதுலேயே வல்லமை இருக்குது, அதுலேயே அற்புதம் இருக்குது, அதுலேயே கம்ப்ளீட்னஸ் இருக்குது, அதில் ஞானம் இருக்குது, அதில் அவருடைய அந்த அந்த பொறுமை, அன்பு எல்லாமே கலந்து எல்லாத்தோடைய நிறைவு, ஃபுல்ஃபில்மெண்ட், அதுதான் அந்த மகிமை. அப்போது அந்த மகிமையை ஒரு சில காரியங்களை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாதுங்கிறத இந்த தியானத்தில் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் மகிமை அப்படிங்கிறத ஒரு சில காரியங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டு வரோம். முழுசாக மகிமைக்குரிய வார்த்தையை நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோமானா எனக்கு தெரியல, ஏன்னா நான் இன்னும் புரிஞ்சுக்கல அதை. சங்கீதம் 138வது அதிகாரம் 5வது வசனம். கர்த்தரின் மகிமை பெரிதாய் இருப்பதினால் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள். இப்போ கர்த்தரின் மகிமை பெரிதா இருக்குதான். இதை எதை வச்சு சொல்றாங்கன்னா, அவங்க கர்த்தர் அவங்கள வழி நடத்தினதை வைத்து சொல்றாங்க. நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொருவரையும் தேவன் ஒவ்வொரு பாதையில நடத்தியிருக்கிறார். நீங்க மோசே இத்தனை ஆயிரம் ஜனங்களை வழி நடத்துறதுக்கு, லட்ச ஜனங்களை வழி நடத்துறதுக்கு மோசே 40 வருஷம் அரண்மனையில சகலத்தையும் கற்க வேண்டியது இருந்தது. 40 வருஷம் ஆடு மேய்ச்சி எல்லாவற்றையும் மறக்க வேண்டியது இருந்தது. அப்புறம் ஒரு 40 வருஷம் முழுமையாக வனாந்திரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த வேண்டியது இருந்தது. இந்த பாதையை நம்ம யோசிச்சு பார்த்தா இதுல எங்கேயுமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிற மாதிரியே இருக்காது. ஏன் அந்த 40 வருஷம் அவர் மாங்கு மாங்குன்னு எகிப்துல எல்லாத்தையும் படிக்கணும்? அப்புறம் ஏன் 40 வருஷம் எல்லாவற்றையும் மறந்து திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவராக அவர் மாறணும்? அதுக்கப்புறம் 40 வருஷம் முழுமையா இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துறதுக்கு அவர் எந்த வகையிலையுமே தன்னுடைய சுயத்தை பிரயோஜனமே படுத்தலை. எல்லாமே தேவன்கிட்ட போய் சீனாய் மலையில அமர்ந்திருந்து அவர் சொல்றபடியே தான் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். இப்போ இந்த 3 செட் ஆஃப் காரியங்களை பார்க்கும்போது சம்டைம்ஸ் எனக்கெல்லாம் ஆரம்பத்துல ஏன் இப்படி தேவன் நடத்தினார்னு புரியவே இல்லை. அப்போ இந்த ஞானம், இந்த 40 வருஷம் அந்த ஞானத்துல வல்லமை மிக்க ஒரு இடத்துல வளர்ந்த மோசேக்கு வெளியரங்கமான மகிமையை குறித்து நல்லா தெரிஞ்சிருந்தது. எப்படி ஜனங்க மதிப்பாங்க, எப்படி உயர் ஸ்தானங்கள்ல இருக்கிறவங்களை ட்ரீட் பண்ணுவாங்க, அந்த ஸ்தானத்துல இருக்கிறவங்களுடைய அந்த பவர் என்ன, அதை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், இப்படி எல்லாமே யாருக்கு தெரியும்? மோசேக்கு தெரியும். நீங்க அடுத்த 40 வருஷம் பாருங்க. இந்த 40 வருஷம் மனுஷங்க பார்க்குற, இல்ல நான் கற்றுக்கொண்டு எனக்கு உபயோகப்படும்னு நினைச்ச எதுவுமே என் லைஃப்ல உபயோகப்படுமானா அதுக்கு நான் காரணமாவே இருக்க முடியாது.
நான் எவ்வளவு நாளும் படிக்கலாம், இந்த படிப்புக்கேற்ற வேலை எனக்கு கிடைக்கிறதோ, இந்த வேலைக்கேற்ற சம்பளம் எனக்கு கிடைக்கிறதோ, அதுல நான் உயர்வை பார்க்கிறதோ, என் குடும்பத்திற்கு சொத்து சேர்க்கிறதோ எதுவுமே என் கையில இல்லை. அதாவது nothing is in my hand அப்படிங்கிறத அடுத்த 40 வருஷம் மோசே அந்த ஆடுகளை மேய்க்கும் போது கற்றுக்கொண்டார். ஏன்னா அந்த ஆடு கூட அவருக்கு சொந்தம் கிடையாது, அவர் மாமாவுடைய ஆடுகளை தான் அவர் மேய்த்தார். அந்த 40 வருஷம் முடியும் போது அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, எதுவுமே என் விருப்பம் இல்லை, எதுவுமே என்னுடைய காரியம் அல்ல அப்படின்ட்டு. அடுத்த 40 வருஷம் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை வந்து தேவன் நடத்துகிறார். ஒருவேளை நம்ம வெளியே இருந்து நம்ம பார்க்குறோம், அது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்தான். ஆனாலும் 6 லட்சம் புருஷர்களை நடத்தக்கூடிய ஒரு பலனை மோசேக்கு தேவன் கொடுத்திருந்தார். நீங்க இப்போ பாருங்களேன், ஒரு சர்ச்சில் 6 லட்சம் விசுவாசிகளை ஒரு பாஸ்டர் நடத்துறாருங்கிறது சாதாரணமான ஒரு காரியமா? அது எவ்வளவு பெரிய பயங்கரமான காரியம். அவர் மோசே அந்த ஃபர்ஸ்ட் 40 வருஷம் அவருக்கு கிடைக்காத மகிமை, அடுத்த 40 வருஷம் அவர் இழந்த மகிமை, ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி அவர் நினைச்சு கூட பார்க்காத ஒரு பெரிய காரியத்தை தேவன் மோசே வாழ்க்கையில அடுத்த 40 வருஷம் செய்தார். இதே போல நம்ம லைஃப்லையும் கர்த்தர் நிறைய காரியங்களை வைத்திருக்கிறார். நம்மளுடைய லைஃப்பை கர்த்தர் சமூகத்துல வச்சு நம்ம டார்ச் அடிச்சு பார்த்தோம், இல்லை நம்ம கடந்து வந்த பாதையெல்லாம் உட்கார்ந்து சில நேரம் அனலைஸ் பண்ணோம்னா, நான்லாம் நிறைய டைம் வந்து அப்படி ஸ்டன் ஆயிருக்கேன். எப்படி கர்த்தரால இத்தனை காரியங்கள் இப்படியெல்லாம் செய்ய முடிஞ்சுது அப்படின்னு. எனக்கெல்லாம் இந்த வேதத்தை குறித்து ஒண்ணுமே தெரியாது, ABCD கூட தெரியாதுன்னு வைங்களேன். இந்த LKG பிள்ளைகள் படிக்கிற அளவுக்கு கூட இந்த வேதத்தை குறித்ததான பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கூட எனக்கு தெரியாது. ஆபிரகாம்னா கூட யாருன்னு தெரியாது. அப்படிப்பட்ட என்ன இன்னைக்கு நான் திரும்பி பார்க்குறேன், எப்படி நான் வேதத்தை இப்படி படிக்க ஆரம்பித்தேன், எப்படி எனக்கு இந்த வேதம் இவ்வளவு சுவையான ஒரு பொக்கிஷமாக என் வாழ்க்கையில மாறிச்சு, நான் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வாதத்தை எனக்குள்ள வைக்கக்கூடாது அப்படின்னு உங்க கூடலாம் ஷேர் பண்ற அளவுக்கு கர்த்தர் என்னை எப்படி உருவாக்குனார்னு நான் ரொம்ப யோசிச்சு பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுகிறேன் என் வாழ்க்கையை நினைச்சு. அதெல்லாம் யோசிக்கும் போது நான் கர்த்தரை ரொம்ப மகிமைப்படுத்துவேன். நான் வந்து உலகத்துல நான் பெரிய படிப்புகள்லாம் படித்திருக்கிறேன். ஆனா அந்த படிப்பின் மூலமாக என் வாழ்க்கையில எனக்கு வராத சந்தோஷம், ஒரு நிறைவு, இந்த வேத புத்தகத்தை வாசிக்கும் போது எனக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியை வந்து தேவன் கொடுத்தார். இப்படி உங்க லைஃபையும் நீங்க யோசிச்சு பாருங்களேன். கர்த்தர் உங்களை நடத்தின வழிகளை நீங்க நினைக்கும் போது கர்த்தருடைய மகா பெரிய மகிமையை நீங்க வந்து பிரஸ்தாபப்படுத்துவீங்க. கர்த்தரின் மகிமை பெரிதாய் இருப்பதினால் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள். என்னை எப்படியெல்லாம் நடத்துனீங்க, சந்தோஷம் அப்படின்னு பாடலாம். நீங்க கடந்து வந்த கண்ணீரின் பாதை, அவமானத்தின் பாதை, நெருக்கத்தின் பாதையை கூட தேங்க்யூப்பா, நீங்க இப்படியெல்லாம் என்ன நடத்துனீங்களேன்னு சந்தோஷப்படுகிற அளவுக்கு கர்த்தரின் வழிகளை, கர்த்தர் நம்மளை நடத்துகிற வழிகளை நம்ம கொஞ்சம் உட்கார்ந்து அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரியவர், அவரால் முடியாது ஒண்ணுமே இல்லைண்ணே. நீ என்னை வந்து மிரட்டி என்னை படிக்க வச்சிருக்கலாம், இல்லை என்னெல்லாமோ செய்ய வச்சிருக்கலாம், என்னை 4 பேர் சுற்றி, இல்லை என்ன ஏதோ ஒரு பைபிள் காலேஜில் சேர்த்து அவர் நடத்துகிற வழிகளெல்லாம் நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியாது. ரொம்ப லெகுவா, ரொம்ப ரொம்ப அதுக்கு வேர்ட்ஸே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம லைஃப்பை திரும்பி பார்த்தோம்னா இது எப்படி சாத்தியங்கிற அளவுக்கு கர்த்தர் நம்மளை நடத்துவார். மனுஷனால் கூடாதது, ஆனால் இது தேவனால் கூடும். நீங்களும் உங்கள் வழிகளை கவனிச்சு பார்த்து கர்த்தர் உங்களை நடத்தின இந்த பெரிதான மகிமையை நினைச்சு அவரை வாழ்த்துங்க. God bless you.